பொதுச் செயலாளர் பதவி செங்கோட்டையன் கேட்கவே ஆச்சரியமா இருக்கா? இல்லைங்க, நடந்துட்டு இருக்க ஒரு அப்டேட்டான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா செங்கோட்டையன் இபிஎஸ் விவகாரம் எல்லாருக்குமே தெரியும். டிவிக்கோட இணைகிறாரா செங்கோட்டையன்? வாங்க வீடியோக்குள்ள ஃபுல்லாக பார்க்கலாம். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. தமிழக வெற்றி கழகம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்பவே அசூர வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அதிமுகவில், அதாவது ஏடிஎம்கேல இருந்த எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்த ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அப்படிங்கிறப்ப எல்லாருக்குமே தெரியும். செங்கோட்டையனோட சில ஒரு மாதங்களாகவே சில பல மாதங்களாகவே ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக பதவி பதவியிலிருந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பல சர்ச்சைக்கு உள்ளானப்பட்ட ஒரு பெயர் அப்படின்னாலே செங்கோட்டையன் அப்படின்னு தான் சொல்லணும். அதிகப்படியான இடத்துல செங்கோட்டையன் செங்கோட்டையன் நம்ம கேள்விப்பட்டுட்டே இருப்போம். இருந்தாலும் அவர் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட இணைய போகிறதா வந்து ஒரு செய்தி வந்து பரவாயிட்டு இருக்கு. நாளை அல்லது நாளை மறுநாள் கண்டிப்பாக வந்து ஆக்கப்பூர்வமான செய்தியை வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பேர் கொண்ட அமர்வு கொண்ட குழு தமிழக வெற்றி கழகம் மற்றும் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பேர் கொண்ட ஒரு குழு வந்து ஒரு நியமம் அமர்ந்து வந்து பேசியிருக்காங்க. இந்த எல்லாருமே கலந்துரையில் பேசினதில் அவருக்கு வந்து என்ன பொறுப்பு கொடுக்கலாம், கட்சியோட இதில் என்ன நிர்வாகத்தை நிர்வகிக்கிற அளவுக்கு அவருக்கு பவரை கொடுக்கலாம், அவரோட ஆதரவாளர்களுக்கெல்லாம் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பேர் கொண்ட அமர்வு குழுவில் கூடி பேசி முடிவெடுத்ததா ஒரு தகவல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இருந்தாலும் இதை அஃபீஷியலாக இன்னும் டிவிக்கே வெளியிடலை. ஆனால் செங்கோட்டையன் தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா நாளை அல்லது நாளை மறுநாள் டிவிக்கோட இணைய உள்ளதா ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அதிமுகவில், அதாவது எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் அவங்களோட இதில் இருந்த ஒரு அமைச்சர் அப்படிங்கிறப்ப அவர் வந்து திடீர்னு இந்த ஒரு முடிவு எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியில் ஒரு அதிர்வலையை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளுங்கட்சிக்கே வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த ஒரு கூட்டணி அப்படிங்கிறது இப்போ வலுவடைஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து நெருங்க நெருங்க எல்லாருமே கூட்டணி, அவங்களுக்கு என்ன பொறுப்பு, எத்தனை சீட்டு, அவங்க என்ன பதவி வந்து ஒதுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இன்னுமே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த ஒரு கட்சியுமே ஆக்கப்பூர்வமான அறிவிப்பு வந்து இன்னுமே வெளியிடலை. ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து கண்டிப்பாக நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறதையும் சொல்லணும். முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னாலும் எந்தெந்த பொறுப்பு அவங்களுக்கு கொடுப்பாங்க, முக்கிய பொறுப்பாக இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து அதை திங்க் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு கூட்டணி கட்சி அப்படின்னா எல்லா மெஜாரிட்டியும் இருக்கிற மாதிரி தான் ஒரு கூட்டணி கட்சியை உருவாக்குவாங்க. அந்த கூட்டணியில் ஏதாவது ஒரு சிறிய பிளவு ஏற்பட்டாலும் அது வந்து ரீஎலெக்ஷன் கொண்டு போகிற அளவுக்கு வந்து அதுக்கு ஒரு பவர் இருக்குது. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த கூட்டணி பற்றியான முடிவுகள் எல்லாமே ரெண்டு கட்சி தலைவர்கள், அதாவது எந்தெந்த கட்சியெல்லாம் கூட்டணி வந்து வைக்க போகிறாங்களோ அவங்களாம் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வருவாங்க. அப்படிங்கிறதுனால நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் செங்கோட்டையன் அப்படிங்கிறப்ப செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட இணையறார் அப்படின்னு இந்த செய்தி வந்து பரவுனதுமே இணையத்தில் ரொம்ப வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொன்னோம். வைரலான உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல இடத்துல பல அரசியல் தலைவர்கள் வந்து அவங்கவுங்க ஒவ்வொரு பேட்டியை கொடுத்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் செங்கோட்டையன் அவர்களே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளை செங்கோட்டையன் அவர்கள் அவரோட தரப்பினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளை அல்லது நாளை மறுநாள் கட்சியில் இணைய உள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அமர்வு சொன்னலங்க, இருபத்தெட்டு பேர் வந்து சேர்ந்து ஒரு கூடி பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதில் என்னென்ன முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியில் இணையறோம் அப்படின்னா எங்களோட நிர்வாகிகளுக்கு என்னென்ன பொறுப்பு கொடுப்பீங்க, குறிப்பாக எனக்கு என்ன பொறுப்பு கொடுப்பான், அவங்களுக்கு வந்து என்ன பொறுப்பு வந்து தமிழக வெற்றி கழகம் கொடுக்கும், அவருக்கு என்ன பொருள் பொருளாதார அதாவது சொன்னோன்னா என்ன ஒரு பொறுப்பு முக்கிய கட்சி பொறுப்பு கொடுக்கணும், அந்த வழி நடத்துறதுக்கு எல்லாருமே தேவை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய ஒரு பொறுப்பு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுல அவருக்கு என்ன போஸ்டிங் கொடுக்கலாம், அதில் என்ன நிர்வாகத்தை வந்து அவர்கிட்ட கையில் ஒப்படைக்கலாம் அப்படிங்கிறதுல தவெகவும் சரி செங்கோட்டையன் தரப்பினரும் சரி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீவிர ஒரு கலந்துரையாடல் தான் இருக்காங்க. இருந்தாலும் நாளை அல்லது நாள் நாளை மறுதினம் அப்படிங்கிற ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்கல்ல, அதில் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த என்ன பதவி என்ன போஸ்டிங் வந்து கொடுக்க போகிறாங்க தமிழக வெற்றி கழகம், அவருக்கு எத்தனை சீட்டுஸ் அப்படிங்கிறப்ப அதிகப்படியான இருக்குது அப்படி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கும் ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டு இருக்காங்க. பல இடத்துல ரோட் ஷோ மாநாடு, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாநாடு, அவங்களோட தேர்தல் வாக்குறுதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இன்ன வரையும் கொடுத்துக்கிட்டு இருந்த தேர்தல் அறிக்கையை விட தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் அறிக்கை வந்து எல்லாருமே அதிகமாக ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அவரோட செயல்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது இன்ன வரையும் காலங்காலமாக பண்ணிட்டு இருந்த அரசியலுக்கு முரண்பாடா அப்படின்னு கூட சொல்ல வேண்டாம், அவருக்கு தனி ஒரு வேவை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு, தனி வழியை உருவாக்கி அதில் பயணிச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்து எல்லாரும் உள்ள வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்போ coming two thousand twenty six, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உள்ள சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போட்டிக்களமாக அமைஞ்சிருக்கு. முன்னாடிலாம் கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் வருவாங்க அவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்கிற காலமெல்லாம் போய் இப்போ கருத்து கணிப்புக்கே வேல்யூ இல்லாமல் அளவுக்கு போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களே வந்து ஒரு சிதைவுற்ற நிலையில தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா வீட்டில் உள்ள பசங்க எல்லாமே டிவிகேங்கிறாங்க, அவங்க அம்மா அப்பா இந்த பக்கம் ஏடிஎம்கே இந்த பக்கம் dmk அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப ஒரு வீடே வந்து ஒரு நாலு திசையில வந்து சிதறி இருக்கு அப்படின்னா அப்போ தமிழகத்தோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு யார் மெஜாரிட்டி வரப்போறாங்க அப்படிங்கிறத சற்றே சிந்திக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு நினைச்சு பார்க்கறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸிங் முடியவே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கு. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சி கூட கூட்டணி அமைக்க போறாங்க, அவங்களோட தேர்தல் வாக்குறுதி எதை பற்றி வரப்போகுது, அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறாக இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாமே மாறும். ஸோ அதனால் இப்போவே நம்ம எடுத்த உடனே நம்ம வந்து அவங்க தான் வருவாங்க இவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு அதாவது இந்த செங்கோட்டையன் இணைப்பு tvk கூட எப்படி இருக்கும், இந்த கட்சியை வந்து வலுப்படுத்துமா இல்லை எந்த மாதிரி கொண்டு போகும் அப்படிங்கிறத நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அரசியல் களம் பேச்சுவார்த்தைகள் அனைத்துமே நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோ நோட்டிஃபிகேஷனாக வந்துடும், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. லைக், கமெண்ட், ஷேர் செக்ஷன் இதை மறந்துடவே மறந்துட வேண்டாங்க. அது எங்களோட களம் இல்லை, அது உங்களுக்கான களம்.